அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. அனைத்து கட்டணமும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்னென்ன மாற்றங்கள் தற்போது கொண்டு வர போறாங்க, என்ன முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல முக்கிய அறிவிப்புகள், விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அனைத்து வங்கிகளும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் குறிப்பிட்ட வங்கி சேவைகளுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக உங்களோட வங்கிகளில், அதாவது உங்களோட ஏடிஎம் மிஷினில் நீங்கள் பணம் எடுப்பதற்கு பதிலாக நீங்கள் மற்ற ஏடிஎம் மிஷினை நீங்கள் அதிகபட்சமாக பயன்படுத்தினால் உங்களுக்கு இருபது ரூபாய் முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் நீங்கள் இந்தியன் பேங்க்கில் போயிட்டு அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்கு அந்த ஏடிஎம்ல பணம் எடுத்தால் உங்களுக்கு இருபது முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்படும். அதே போன்று உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் முதல் ஆறுநூறு ரூபாய் வரை பணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மாதாந்திர எஸ்எம்எஸ் உங்களுக்கு கொடுக்கப்படுவாங்க. அதாவது அலர்ட் எஸ்எம்எஸ் சொல்லுவாங்க. அந்த எஸ்எம்எஸ்க்கான கட்டணம் வந்து ஒரு வருடத்திற்கு பத்து ரூபாய் முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ், ஐஎம்பிஎஸ் உள்ளிட்ட டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டு வந்தாலும் அதிகமாக தொகை வந்து நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அதற்கான ஜிஎஸ்டி அப்படின்னும் உங்களுக்கு பணம் பிடித்தம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. உங்களுக்கு உங்களோட அட்டை மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றாலும் நூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரை அக்கௌண்ட்லேருந்து உங்களோட பணம் பிடித்தம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பஞ்சாப் நேஷனல் வங்கியில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் பல்வேறு சேவைகள் மாற்றப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலாண்டு அடிப்படையில் குறைந்தபட்ச இருப்பு தொகை வந்து கிராமப்புறங்களில் ஐநூறு ரூபாய், நகர்ப்புறங்களில் ஆயிரம் ரூபாய், நகர்ப்புற மற்றும் மெட்ரோ நகரங்களில் இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னும் இருப்பு தொகை வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக குறிப்பாக அக்டோபர் மாதம் முதல் அனைத்து வங்கியிலையும் இந்த சேவைகள் மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று லாக்கர் வாடகை உள்ளிட்ட சேவைகளும் மாற்றப்பட போகிறாங்க. அதாவது சிறிய லாக்கர்களுக்கு கிராமப்புறங்களில் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா கட்டணம் வசூலிப்பாங்க. நகர்ப்புறங்களில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படுறாங்க. மெட்ரோ நகரங்களில் இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னும் கூடுதலான கட்டணங்கள் வசூலிக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் மாதம் முதல் இருப்பு சேவை, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்லக்கூடிய அமௌண்ட்டும் மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.